குழந்தைக்கு குழந்தையுமானாய் தந்தைக்கு குருவும் மானாய் அடியே நின் ஒளியுமானாய் நீயே என் மூறுகா குழந்தைக்கு குழந்தையுமானாய் தந்தைக்கு குருவும் ஆனாய் நின் ஒளியும் மானாய் நீயே என் மூறுகா தமிழுக்கும் தலைவன் ஆனாய் சக்தியின் திருமகனானாய் அடியேனின் கதியும் மானாய் நீயே என் மூருகா தமிழுக்கும் தலைவன் நானாய் சக்தியின் திருமகனும் அடியே அடியேனின் கதியும் மானாய் நீயே என் மூறுகா ஆணவத்தை அழிப்பவனானாய் கணபதியின் தமையனுமானாய் அடியேனின் அன்பும் மானாய் நீயே என் மூறுகா ஆணவத்தை அழிப்பவனானாய் கணபதியின் தமையனுமானாய் அடியேனின் அன்பும் நீயே என் முருகா அறிந்தும் அறியானவனானாய் அறியாத பரம்பொருளானாய் ஆனாய் அடியேனின் சரணாகதியும் ஆனாய் நீ முருகா அறிந்தும் அறியானவனானாய் அறியாத பரம்பொருளானாய் ஆனாய் அடியேனின் சரணாகதியும் ஆனாய் நீ முருகா தந்திரத்தின் தலைவன் ஆனாய் மந்திரத்தின் ஆதியுமானாய் அடியேனின் மனமெல்லாம் நீயே ஆனாய் முருகா தந்திரத்தின் தலைவன் ஆனாய் மந்திரத்தின் ஆதியுமானாய் அடியேனின் மனமெல்லாம் ஆனாய் முருகா செல்வத்தின் அதிபதியானாய் தர்மத்தின் தலைமகனானாய் அடியேனின் ஆண்டவனும் ஆனாய் நீ முருகா செல்வத்தின் அதிபதியானாய் தர்மத்தின் தலைமகனானாய் அடியேனின் ஆண்டவனும் ஆனாய் நீ முருக திருமாலின் மருமகனானாய் மும்மூர்த்தின் மணிமுடியானாய் அடியேனை ஆட்கொண்ட தெய்வம் நீ மூறுகா திருமாலின் மருமகனானாய் மும்மூர்த்தின் மணிமுடியானாய் அடியேனை ஆட்கொண்ட தெய்வம் நீ மூறுகா அடியேனை யாட்கொண்ட பரம்பொருளும் ஆனாய் என் மூறுகா உன்னை வணங்கிட அருள்பூரிவாய் என்னை உன்னை வணங்கிட அருள்பூரிவாய் முருகா